அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்கார நேயர்களை, நாளை நீ குளிக்கின்ற தண்ணீரில் இதை மட்டும் ஒரு ஸ்பூன் கலந்து மறக்காமல் குளித்துவிடு. உன் தலையெழுத்து ஒரே நாளில் மாறும். மீன ராசிக்கார நேயர்களே, அதாவது நாளைய தினம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான நாளாக இருக்குதுங்க. உங்களுக்கு எப்படி சொல்லலாம்னா, நாளைய தினமானது மிகவும் முக்கியமாக வரக்கூடிய அமாவாசை நாள். இந்த அமாவாசை குபேர அமாவாசை என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்று. இப்படிப்பட்ட நாட்கள்ல நீங்க உங்களுடைய வீட்டுல எப்ப குளிச்சாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை சேர்த்து குளிப்பது மூலியமா உங்க வாழ்க்கையில இருக்கிற மிகப்பெரிய அளவிலான துன்பங்களை கூட நீங்க எளிமையா நீக்கி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கைய நடத்தி கொள்ள முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்கும் இந்த பௌர்ணமி நாள். நாளைய தினத்தில் நீங்க எப்போ வேணாலும் சரிங்க, சாயந்தரமோ இல்லை காலையிலையோ, எப்போ எத்தனை மணிக்கு வேணாலும் சரி, ஆனால் தவறாம இந்த ஒரு விஷயத்தை மட்டும் குளிக்கின்ற தண்ணீர்ல சேர்த்துட்டு நீங்க கட்டாயமா குளிச்சிடணும். அப்படி நீங்க செய்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்டிருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் இது தீர்த்து வைக்கும். இது ரொம்ப விசேஷமான ஒரு நீரினால் ஆகப்பட்ட ஒரு விஷயங்க. அதனால இந்த நீர்ல இந்த மீனராசிக்கார நண்பர்கள் குளிப்பது மூலியமா வாழ்க்கையை தொடர்ச்சியா தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய கஷ்டங்களாகட்டும், இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில வரப்போகின்ற கஷ்டங்களாகட்டும், எல்லாத்துக்குமான தீர்வுங்கிறது இதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் கிடைக்கும். அதனால இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மீனராசிக்காரர்கள் குளிக்கும் போது சேர்த்து குளிக்கிறதுங்கிறது ரொம்ப கட்டாயமான ஒன்று. இந்த குபேர பௌர்ணமியானது நாளைக்கு வந்திருக்கின்ற போது இது புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி நாளை வச்சு வருது. நிறைய பேருக்கு தெரியும், புரட்டாசி மாதம் என்றாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் இல்லை, சக்தி வாய்ந்த நாளும் கூட. அப்படி இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி நாளாக இப்போ அமைகிறதுங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதற்கான தீர்வு வேண்டும் என்று நினைத்தால் நீங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் குளிக்கின்ற தண்ணீர்ல சேர்த்து குளிக்க பாருங்க. கட்டாயம் இதை செய்வதன் மூலியமா இந்த மீனராசியில் தொடர்ச்சியா வாழ்க்கையில படக்கூடிய எல்லா கஷ்டங்களும் துன்பங்களும் விலகுவதற்கு இது முழு ஒத்துழைப்பு கொடுப்பதாகவும் முழுமையான மாற்றத்தையும் கொடுப்பதாகவும் இருக்கும். அதனால யார் யாருக்கு நம்பிக்கை இருக்கோ விருப்பம் இருக்கோ அவர்கள் அனைவருமே இதை குளிக்கின்ற தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த குபேரி பௌர்ணமி நாட்கள்ல நம்ம ஒரு விஷயத்த செய்யும் பொழுது மனசாரக செஞ்சோம் அப்படின்னா அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். முக்கியமா சந்திர பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும் நாளைய தினம். நாளைய தினத்தில் நீங்க இதை செய்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எப்பேற்பட்ட கஷ்டத்தையுமே இது முழுமையா நீக்கி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக மாற்றிவிடும். இப்படிப்பட்ட எளிமையான ஒரு பரிகாரம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துன்பங்களை தீர்க்கக்கூடியதாக இருக்கும் எனில் எதற்காக நீங்கள் அதை செய்யாமல் தவிர்க்க போறீங்க? அதனால முழு மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை மட்டும் நீங்கள் குளிக்கின்ற தண்ணீர்ல சேர்த்து குளிச்சு பாருங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை மாறும், நல்லது நடக்கும். சரி, நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் சேர்க்க வேண்டிய அந்த ஒரு பொருள் என்ன, எப்போது சேர்த்து குளிக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் நாம் இப்போது தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இதற்கு தேவையான நீர் அப்படின்றது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நீரை எடுத்துக்கலாம். நல்ல தண்ணியோ உப்பு தண்ணி எதுவாக இருந்தாலும் சரி அதை எடுத்துக்கோங்க. முக்கியமாக நிறைய பேர் குழப்பம் வரலாம், நீரில் குளிச்சா வாழ்க்கை மாறுமா, பிரச்சனைகள் திரும்பினா? இந்த பௌர்ணமி நாளில் குளிக்கிறது மூலியமா நிச்சயம் மாறும். முக்கியமாக நிலா அப்படின்றது, அதாவது பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய அருள் கிடைக்கும் போது பூமியில சந்திரனுடைய நிழல் படும் பொழுது நீங்க அந்த நேரத்துல குளிச்சீங்க அப்படின்ற போது கட்டாயமா இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் தான் ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில வந்திருக்கக்கூடிய துன்பங்களை கூட இது ரொம்ப எளிமையா தீர்த்து வைக்கக்கூடிய ஒன்றாக இருப்பதனால நீங்க கட்டாயமா குளிக்கின்ற தண்ணியில தாராளமா இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கறதுக்கு நீங்க எந்த ஒரு யோசனையும் சிந்தனையும் வேணாம். மீன ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையை மாறுவதற்காக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் இது. அதனால முழு மனசோட நீங்க குளிக்கின்ற தண்ணியில இதை சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்க்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்ப்போம். முதல்ல தேவையான அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கோங்க. அது எந்த ஒரு பாத்திரத்தில் எடுத்தாலும் சரி, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க வீட்டில் வச்சிருக்கக்கூடிய பிளாஸ்டிக் இல்லை இரும்பு இல்லை வேற ஏதாச்சும் பாத்திர வகைகள் வச்சிருந்தாலும் சரிங்க, அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதில் எடுத்ததுக்கு அப்புறமா அதில் உங்களுக்கு எவ்வளோ தண்ணீர் வேணுமோ ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணீர் வெ பச்சை தண்ணீரில் மட்டும்தான் இல்லை, வெந்நீர் சேர்த்து கூட நீங்கள் குளிச்சிக்கலாம், தவறுகள் கிடையாது. அதனால தேவையான தண்ணீர் எடுத்ததுக்கு அப்புறமா இதில் சேர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது நான்கு பொருட்களை நீங்கள் சேர்த்து குளிக்கணும். இந்த நான்கு பொருட்களையும் சேர்த்து குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற மிகப்பெரிய அளவிலான துன்பங்களை கூட இது ரொம்ப எளிமையா நீக்கும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முதலாவதாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிரை இந்த த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்ப்பதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில முக்கியமான முக்கியமா சந்திர பகவானுடைய நிறம் வெள்ளை, அதோடு இருக்கக்கூடிய இந்த வெள்ளை நிறத்தில் கூடிய தயிரை சேர்ப்பதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற பெரிய அளவிலான துன்பங்களை தீர்த்து கொள்ள முடியும். இரண்டாவதாக பச்சை கற்பூரம். நிறைய நபர்களுக்கு பச்சை கற்பூரத்துக்கும் சாதாரண ஒரு கற்பூரத்துக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்கு. அதனால பச்சை கற்பூரத்தை நீங்க தாராளமா இதுல சேர்த்துக்கலாம். இரண்டாவது பொருளாக. மூன்றாவதாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது சந்தனம், அதுவும் ஒரிஜினல் சந்தனமாக இருந்தால் ரொம்ப நல்ல விஷயம்தான். அந்த சந்தனத்தை நீங்க இதோட சேர்த்துக்கோங்க.
கடைசி பொருளாக ஜவ்வாது உங்களுடைய வீட்டில் இருக்கும், இல்லைன்னா பக்கத்து கடைகளை கேட்டு பாருங்க கிடைக்கும். அந்த ஜவ்வாதையும் இதோடு சேர்த்துக் கொள்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நடக்குகின்ற பெரிய அளவிலான துன்பங்களை கூட இதன் மூலியமா எளிமையா நீக்கிக் கொள்ள முடியும். எத்தனையோ நாட்கள் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டிருப்பீங்க, துன்பங்கள் வேதனைகள் எல்லாத்தையும் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்வது மூலியமா, அதாவது குளிக்கின்ற தண்ணியில இதை சேர்த்து குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் நடக்கும். இந்த பொருட்களை சேர்த்து வச்சுட்டீங்க அப்படின்ற போது ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரமாவது அந்த தண்ணீரோட சேர்ந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய குறைகளை வச்சு அந்த தண்ணீரை உங்களுடைய வீட்டில இருந்து நாலு பக்க திசைகளையும் தெளிச்சு விட்டதுக்கு அப்புறமா நீங்க தலைக்கோ மேலுக்கோ எப்படினாலும் சரி நீங்க குளிச்சிடலாம். இதை முழுமையான விஷயத்த நீங்க செஞ்சு முடிக்கணும். நிறைய நபர்கள் பரிகாரங்கள் செய்யும் போது பாதி விஷயத்த செஞ்சுட்டு பாதி விஷயத்த அப்படியே மறந்துடுவாங்க. நீங்க அந்த ஒரு தவறை செய்யாதீங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் இதை போட்டாலும் அதுக்கப்புறமா செய்யக்கூடிய ஒரு விஷயம் முக்கியமானது. இந்த நாலு பக்கமும் மனசில் இருக்கக்கூடிய குறைகளை வேண்டி தெளிச்சு விடணும். அப்படி தெளிச்சு விட்டதுக்கு அப்புறமா செய்வது மூலியமா தான் இது உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால முழுமையான மனசும் நம்பிக்கையும் செய்துவார்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் பிரச்சனைகள் நீர் நீங்குவதற்கும் நன்மைகள் ஏற்படுவதற்கும் இது சிறந்த எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கட்டும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லது நடக்கட்டும். முடிந்தால் உங்களுடைய நண்பர்கள் உரிமைக்கு கூட சொல்லலாங்க. ஏன்னா இதை செய்வது மூலியமா, அதுவும் இந்த பௌர்ணமி நாட்கள்ல நீங்க செய்வது மூலியமா எல்லா விதமான துன்பங்களையும் நீக்கி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை செஞ்சு பாருங்க, கட்டாயம் நல்லது நடக்கும். உங்களால் முடிந்தால் நீங்கள் செய்வதோடு உங்களுடைய குடும்பத்தார்களையும் செய்ய சொன்னீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லது நடக்கட்டும். இதை குளிச்சு முடிங்க. கண்டிப்பா அந்த பௌர்ணமி நாள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்புமிக்க நாளாகவும் உங்களுடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய நாளாகவும் இருக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. நீங்க நம்பிக்கையோடு செய்தால் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய வாழ்நாள் பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதோடு இனி வரக்கூடிய காலங்களில் கஷ்டங்கள் இல்லாமலும் மகிழ்ச்சியாகவும் உங்களுடைய வாழ்க்கையை வாழ வைக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த பொருளாக இது இருக்கும். அதனால